மாவட்டங்களிலிருந்தும் தமிழ்நாடு முழுவதும் இருந்தும் இந்த அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை நீங்க நினைக்கலாம், திரும்ப மாவட்டத்துக்கு போறீங்கன்னு நினைக்கலாம். இங்க சென்னையில தலைநகரிலே இருங்க, இந்த போராட்டத்தை நடத்துவதில் இருங்க.
உங்களுடைய உணர்வு அப்படியே எங்களுக்கு இருக்கு. யாரும் இந்த முடிவை விரும்பி எடுக்கவில்லை. பிரச்சனையை நாம கோரிக்கையை சரியான வேகத்தில் கொண்டு போகணும். அதே நேரத்தில் நமக்கு ஒரு சின்ன அவகாசம் தேவைப்படுகிறது. சில நேரங்களில் பெரிய நாடுகள் கூட ஆயுதங்கள், கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை வைத்துத்தான் போராட்டத்திற்கு போகிறார்கள், போருக்கு போகிறார்கள். அப்படி ஆயுதத்திலே ஒரு குறைபாடு இருக்கிறது என்று சொன்னால் தற்காலிக போர் நிறுத்தத்தை அறிவித்துவிட்டு மீண்டும் தன்னை வலுவாக்கி கொண்டு களத்திற்கு செல்வது என்பது ஒரு போராட்ட அணுகுமுறை. கனத்த இதயத்தோடு தான் இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு நாள் நீங்கள் உங்களுடைய இயல் போட்டுவிட்டு உங்களுடைய வருமானத்தை இழந்து விட்டு வந்திருக்கிறீர்கள். கூடுதலாக ஒவ்வொரு ஆசிரியரும் 2000 ரூபாய் செலவு செய்துவிட்டு வந்திருக்கிறீர்கள். அது உங்களுடைய பணம் மட்டுமல்ல, எங்களுடைய பணம் என்கின்ற அடிப்படையிலே தான் கிட்டத்தட்ட 3 மணியிலே இருந்து 5 மணி வரை நாங்கள் பேசி பேசி இப்படித்தான் இதை செய்ய வேண்டும், வேற வழி இல்லை என்கின்ற நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டு இந்த முடிவை எடுத்திருக்கிறோம். இது எங்களுக்கும் ஏற்புடைய முடிவில்லை என்று சொன்னாலும் காலத்தால் இதைத்தான் செய்ய வேண்டும் என்கின்ற நிலை இருக்கிறது என்பதாலே நீங்கள் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏதோ இது எங்களுடைய முடிவு, நாங்கள் ஏதோ யாருக்கோ கட்டுப்பட்டு அந்த நிலையெல்லாம் கிடையாது. டிட்டோஜாக் நிர்வாகிகளை கட்டுப்படுத்துவதற்கு தமிழகத்திலே ஒருவன் கூட கிடையாது என்கின்ற நிலைதான் இன்றைக்கும் இருக்கிறது. அதனாலே நீங்கள் கவலைப்படாதீர்கள். கோரிக்கைகளை மீண்டும் நம்மை வலுப்படுத்திக் கொண்டு சரியான ஆயுதங்களோடு போராட்ட களத்திற்கு வர வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. கனத்த இதயத்தோடு தான் உண்மையிலேயே விரும்பத்தகாத முடிவைத்தான் எடுத்திருக்கிறோம். ஆனால் இது கிடைத்திருக்கிற அடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி வருகின்ற வெள்ளிக்கிழமை மிகப்பெரிய 100க்கு 100% ஆசிரியர்கள் களத்திலே இறங்கினார்கள் என்ற நிலையை நீங்கள் இன்றைக்கு என்ன கோபத்தோடு இருக்கிறீர்களோ இந்த கோபத்தை நாளைக்கு களத்திலே கொண்டு போய் காட்டி வருகின்ற வெள்ளிக்கிழமை மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடைபெற்றது என்ற நிலையை உருவாக்குங்கள். அதற்கு பிறகு வெற்றி உங்கள் வீடு தேடி வரும் என்பதை சொல்லி இந்த முடிவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் சார்பாக கேட்டுக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.